Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள், இப்போது பன்னிரெண்டு மாதம் முடிஞ்சது. இனி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேறு பிறக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில் சனி பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. இந்த சனி பெயர்ச்சினால் வந்து நிறைய ராசிக்காரர்கள் பலன் அடைஞ்சிருக்கலாம். சில ராசிக்காரர்கள் என்னடா இது கொஞ்சம் சனி பெயர்ச்சி சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அதுவும் இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நியூ இயருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷமாச்சும் நம்ம ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடணும். ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு கரியரில் வந்து எப்படியா அடுத்த லெவலுக்கு போயிடணும், நம்ம வேறு லெவலில் ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி இந்த நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கும் சரி, இல்லை வீட்லேயே சும்மா இருப்பாங்க சிலர்லாம், ஆனால் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் எங்கேயாவது இருந்து ஓடி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த வருஷத்தோட முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, அதுவும் சில ராசிக்காரர்களும் ஓஹோ ஆகான்னு இருக்கும்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளோட இணைஞ்சிருக்கிற தாம்பரம் சுவாமி ஈசனேசன் அவர்கள் வந்து டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக இருக்கிறாரு. அவர்கிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசா நேசன் சுவாமிகளுடைய உல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. புது வருஷம் பிறந்திருக்கிறது. இந்த புது வருஷத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் மாதம் போகிறதே தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மார்கழியில் ஒரு பத்து நாள் போயிடும். இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கல் ஒரு நாலு நாள் ஜம்முன்னு கோலாகலமாக போகும். ஊருக்கு போகிறது வருது, ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மன மகிழ்ச்சியாக அந்த வருஷம் எப்பொழுதுமே ஆரம்பிக்கின்ற பொழுது ரொம்ப குதூகலமாக அந்த வருஷம் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து எப்படி இருக்கோ அதை போல தான் அந்த மீதி பதினோரு மாதங்களும் இருக்கும். ஆகையினால இந்த ஜனவரி மந்த்து உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். சிறப்பாக அமையணும்னா என்ன செய்யணும்? அப்போ நம்முடைய உங்கள் எல்லாருடைய ஜாதகமும் கிரக அமைப்புகளும் அது சிறப்பாக இருக்கணும். அப்போது பிளானட்ஸுடைய அமைப்பு ஜனவரி மாதம் எப்படி இருக்குது? கும்பத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து அமைந்திருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துடுச்சு. அப்புறம் வாக்கிய பிரகாரம் இப்போ நடந்திருக்கு. ஆக சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும், வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் பெயர்ச்சி அடைந்து கும்பராசியில் நார்மல் பொசிஷன், வக்ரம் கிக்ரம் எதுவும் கிடையாது, நார்மல் பொசிஷனில் உட்காந்துருக்கார். அட் the same time இங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் ராகு, மீனத்தில் ராகு, அதே போல் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம். குரு மங்கள யோகம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பணங்காசுகள், மங்கள விசேஷங்கள், மெயினாக திருமண தடைகள், திருமணங்கள், மங்கள நிகழ்ச்சிகள், பொண்ணு வயசுக்கு வர்றது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, கரு த கருத்தரிக்கிறது, அந்த மாதிரி நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் இந்த மாதம் நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு நடைபெறும். அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். மாங்கல்ய தாரணம், கல்யாணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்பாடாகலாம், அல்லது ஒரு நிச்ச உறுதிப்படுத்தலாம், நிச்சயப்படுத்தலாம். உங்களை வீட்டில் பெற்றோர்கள் ஒத்துக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. அதே போல் அந்த குருமங்கள யோகத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண தொடர்பும் அதில் இருக்குது. இதோட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் புதன், சூரியன் செவ்வாய், இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் செவ்வாய் குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிற காரணத்தினால அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசு அதிகாரிகளானாலும் சரிதான், அல்ல அரச அரசாங்கத்துக்கும் சரிதான், நாட்டுக்கும் சரிதான், ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அங்கங்கே ஒரு யுத்தங்கள், ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், நல்ல சண்டை சச்சரவே இருக்கும், சின்னதாலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா பெருசாகவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால ஆர்மி சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள், நிறைய பணங்காசு வரவு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொசிஷன். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி என்பர்களே, அப்போ உங்களை பொறுத்த வரையிலும் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். எப்போவோ துலாம் ராசிக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டு விஷயம் துலாம் ராசிக்கு இனிமே நல்லது நடக்கும்னா அதுக்கு ரெண்டு ஆதாரம், ரெண்டு சாட்சி. ஒன்று, உங்களுக்கு இருந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டில் இருந்த சனி பகவான் எப்படி அஷ்டம சனி ஒரு கஷ்டத்தை கொடுக்குமோ அதே போல் அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயமும் தீமையை செய்யும். அப்போ அந்த தீமையிலிருந்து நன்மை பெறக்கூடிய இடத்திற்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் இடம் பெயர்ந்து இருக்கிறார்கள். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, அதே சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்கு போய் உட்கார்ந்துருக்கிறார். நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இது எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ராசியில் இருந்து வந்த கேது பகவான் அவரும் தள்ளி பன்னெண்டாவது வீட்டுக்கு போயிட்டார். டுவெல்த் ஹவுஸில் போய் உட்காந்துருக்கார். அப்போது துலாம் ராசி அன்பர்களே, நாளும் கோளும் உங்களுக்கு நன்மையை செய்கின்றன.
இதை மீறி ஒரு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு தீமை நடக்குதுன்னா அது அவங்களுடைய பிறவி கர்மாவாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க ஜாதக கர்மா, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளாக இருக்க வேண்டும். அப்போ இதை வந்து தெரிஞ்சு இதை கண்டுபிடிச்சி அதுக்குரிய வழிபாடு பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் துலாம் ராசி அன்பர்கள். இதுதான் ரகசியம். அங்கே இருக்கக்கூடிய வெற்றியின் ரகசியம் இதுதான். அப்போ நம்ம இந்த ஜனவரி மாதம்னு இல்லை, இனி வரக்கூடிய காலங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலுமே கூட, அடுத்த சனி பெயர்ச்சி வரையிலுமே கூட, ஏன் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது அப்படி வச்சுக்கோங்களேன். இன்னும் ஐந்து ஆண்டுகள் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு போகும். நல்லா இனி இனி வரக்கூடிய அடுத்த அஞ்சு வருஷம் சிறப்பாக தான் இருக்கும். அப்போ ப அதற்கான ஆரம்பம் இந்த ஜனவரி மாதம். அப்போ இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலே கேது பன்னெண்டில் உட்காந்துருக்கிறார் உங்களுக்கு, ராகு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா ராகுவும் கேதுவும் மறைஞ்சிட்டாங்க, தொடர்பு ஏற்படலை. துலாம் ராசிக்கு பொறுத்தவரையில் ராசிக்கு மூணாவது வீட்டில் சூரியன் புதன், அதே போல் மங்களகாரகன் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டு ஏழு கூடிய செவ்வாய் அவனும் போய் மூணாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். இவங்க எல்லா அவங்க மூணு பேருக்கும் குருவுடைய பார்வை கிடைக்கின்றது. குருவுடைய பார்வை கிடைக்கின்றது. அவர் வந்து உங்களுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவராக இருக்கார், அசுபராக இருக்கார். ஆனாலுமே கூட அந்த குரு பகவான் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் உட்காந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பார்க்கும் இடம் என்னவாங்க, எல்லா விதமான பாபதோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அப்போது இதெல்லாம் ஒரு மனசில் வச்சு இதெல்லாம் ஒரு கணக்கு போட்டு இந்த கணக்கீடுகளை செய்து தான் அசுபகிரகங்களாக மூணாவது வீட்டில் போய் மறைஞ்சிருக்காரு. பன்னெண்டாம் அதிபதி புதன் மூணில் மறைவு, இரண்டு ஏழு கூடிய கண்டநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மூணில் மறைவு, கூட லாபஸ்தான அதிபதியோடு சேர்ந்திருக்கிறாரு. இவங்க எல்லாருக்கும் வீடு கொடுத்த குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இவங்க மூணு பேரும் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் குருவுடைய வீடு. அப்போது துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடம் சிறந்து விளங்கும். ஒரு பொண்ணு துலாம் ராசியை ஒரு பொண்ணு கட்டின்னு வரீங்க, உங்கள் வீடு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நிச்சயமாக அந்த பொண்ணு வரக்கூடிய நேரம் உங்கள் குடும்ப கஷ்டங்கள் விலகும். உங்கள் குடும்ப கஷ்டங்கள் விலகும். அதே போல் துலாம் ராசி ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக அந்த துலாம் ராசி என்பவர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வம்பு வழக்குகள் விலகும்.
அதே போல் ஒரு பெரிய என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த என்கொயரியை ஒன்றும் பண்ண முடியல. பெரிய அபாண்டமான பழிகள், அபாண்டமான சொற்கள், அதெல்லாம் வச்சு அபாண்டமான பழிகளை வைத்து அந்த என்கொயரி நடக்குது. ஒரு இல்லை ஒரு வம்பு வழக்கு நடக்குது. அப்போ அதெல்லாம் கூட இந்த துலாம் ராசி என்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதே போல் ஒரு சிறு விபத்து, சிறு விபத்தோ ஒரு பெரிய விபத்தோ, ஏன்னா இந்த கேது வெளியில் போகும்போது ஒரு ஆப்ரேஷன் வச்சு கொடுத்துட்டு போயிருப்பார். அப்படி இல்லைனாக்கா ஒரு மூணு மாதம் முன்னாடி ஒரு ஆப்ரேஷன் நடந்தது சாமி, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது சாமி, இதெல்லாம் சொல்லுவாங்க துலாம் ராசி அன்பர்கள். அப்போ அந்த மாதிரியான துன்பங்களிலிருந்து விடுபடலாம். திரும்பவும் வேலைக்கு போகிறது, அதே கம்பெனியில் உங்களை சேர்த்துக்கிறது, நீ வீட்டிலே இரு, நான் உனக்கு முழு சம்பளம் கொடுத்துட்றேன், அப்படி வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணு, அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல அனுகூலமான வார்த்தைகளை கேட்பது, இப்படியெல்லாம் நிறைய நிறைய நன்மைகள் நம்ம துலாம் ராசிக்கு நடக்க போகுது. அப்போ இந்த நன்மைகள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாகத்தான் எது இருக்குங்க, நம்ம ஜனவரி மாதம் அமைகிறது. இதே போல தான் அரசியல் தலைவர்கள், அந்த அரசியலை பொறுத்தவரையில் துலாம் ராசி என்பர்களை இந்த ஜனவரி மாதம் ஒரு அபரிமிதமான மாதமாக அமையுது. அரசியல் தலைவர்கள் சிறந்து விளங்குவார்கள், நல்ல பேர் புகழ் கைகூடும். கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி அந்த ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்குமே ஆனால், மக்களிடத்தில் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த அவப்பெயர்கள் விலகி நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே நற்பெயர்கள் பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்த அரசியல் தலைவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு துலாம் ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக சினிமா துறை. சினிமா துறையை பொறுத்தவரையிலே தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள் சிறப்பானதாக உள்ளது. வருமானங்கள் வந்து சேரும், வருமானங்கள் பல வழிகளிலும் வந்து சேரும். சம்பள உயர்வுகள் ஏற்படும், பதவி உயர்வுகள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் சினிமா துறையை பொறுத்தவரையிலும் பேர் புகழ் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன பட்ஜெட் படம் எடுத்து வச்சுட்டு அப்படியே முடங்கி போய் கிடக்குதுங்க சாமி, வெளியிலே வரலை, அந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. சிறிய முதலீடுன்னு சொல்லி ஆரம்பித்த சாமி அது எங்கேயோ போய் கடனில் விட்டுது என்ன, படம் ரிலீஸ் ஆகி நல்லா ஓடினா தான் நான் இந்த இந்த கஷ்டத்தை விட்டு வெளியே வர முடியும். இந்த மாதிரி சினிமா துறையில் உள்ளே இருக்கக்கூடிய அது சின்ன திரையோ அல்லது பெரிய திரையோ, டிவி சேனலோ, சேட்டலைட் சேனலோ, மீடியாவோ, இந்த எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது. சினிமா துறையோ. அப்போது இந்த சினிமா துறையை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஜனவரி மாதம் துலாம் ராசி என்பர்களே உங்கள் நீண்ட நாள் கேள்விக்கு வழக்குக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. நல்லது நடக்கப் போகுது, நன்மை நடக்கப் போகிறது துலாம் ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகங்கள். திருமணத்தை பொறுத்தவரையிலே நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், மங்கள குரு செவ்வாய் யோகம் மங்கள யோகம்னு அப்படின்னு சொல்லிட்டேன், மாங்கல்ய யோகம்னு சொல்லிட்டேன். நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும், திருமணங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், அந்த காதல் திருமணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் இவையெல்லாம் விலகும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள். இந்த வேலை வாய்ப்பு தான் இங்கே ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ, நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகளில் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். துலாம் ராசி அன்பர்களே, எனக்கு புதிய வேலை கிடைக்குமா சாமி? கவலையே வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்போ புதிய வேலைகள் கிடைக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய மேல் அதிகாரிகள், உங்களுக்கு ஹையர் உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் அங்கே ஏதேனும் போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால், அல்லது உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களால் ஏதான போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும். பொதுவாக இதெல்லாம் விலக வேண்டும் என்று சொன்னால் கால பைரவரை வழிபாடு செய்வது சிறப்பு. இருந்தாலும் உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது, உங்கள் ஜாதக பிரகாரம் இது என்னைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீரும், அதுக்கு என்ன பரிகாரம் என்பது உங்கள் ஜாதகம் பேசும். ஆனால் பொதுவாக கால பைரவரை வழிபாடு செய்வது சிறப்பு துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கனிம வளங்கள் அல்லது ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இந்த மாதிரியான மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே கூட துலாம் ராசி அன்பர்களாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் ஜனவரி மாதம் பிஸ்னஸ் ரொம்ப டாப்பாக இருக்கும். பொதுவாக இந்த ஏற்ற இறக்கங்கள், அப் அண்ட் டவுன்ஸ் எதெல்லாம் இருக்கும், தினந்தோறும் ப்ரைஸ் நிர்ணயம் செய்யக்கூடியது. அந்த ஏற்ற இறக்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியது எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து மார்க்கெட் ரிலேட்டடாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். அதே போல் மற்ற எத்தனையோ மளிகை சாமான் இருக்குது, அல்லது வந்து பண்ணைகள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இருக்குது. அப்போ அந்த மார்க்கெட் ரிலேட்டடாக இருக்க சொல்லிய பிஸ்னஸ் எல்லாமே சிறந்து விளங்கும். அது மார்க்கெட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே லாபம் அதிகரிக்கும்.
அபரிமிதமான பர்சன்டேஜ் ஆஃப் அந்த லாபம் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி நேயர்களே. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால், சொத்து பிரச்சனைகள், கடன் சுமைகள் இருக்குமேயானால் அந்த கடன் சுமையெல்லாம் விலகி அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அல்லது பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போகுது, வேலை ரொம்ப டல்லாக போகுது, ஒன்றும் கவலையே படாதீங்க துலாம் ராசி என்பர்களே. இதோ நல்ல நேரம் பிறந்திருக்கு. இனி வரக்கூடிய அடுத்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு டாப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ அது உங்கள் ஜாதகத்தை கொண்டு அது இது என்னென்ன தெய்வத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், இது நல்லதுன்னு நடக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த தெய்வத்தை நீங்கள் மனசில் நிலை நிறுத்தணும், இதெல்லாம் அறிந்து செய்வீர்களேயானால் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களும் உங்களுக்கு நன்மையான மாதமாக அமையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.